வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்கு. தீபாவளி முடிஞ்சு இன்னைக்கு முதல் நாள் நம்ம GVS துவங்கி இருக்கு. திருப்பூர்ல 10% நிறுவனங்கள் தான் ஓபன் ஆயிருக்கு. இன்னைக்கு டேட்ல எவ்வளவு இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல கரண்ட்ல எவ்வளவு இன்டர்வியூ கால்ஸ் இருக்குது, என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷர் 14 கம்பெனியில ஃப்ரெஷருக்கான வேலை வாய்ப்பு இருக்கு. 14 கம்பெனியில் இன்டர்வியூ ஓபன் ஆயிருக்கு. ஹெல்ப்பருக்கு 10 பேரு, quality controller, office assistant, accountant, data entry female, accountant male, textile designer, security, marketing, salesman, junior merchandiser, data entry, finishing incharge, house keeping இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கரண்ட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள். இந்த வேலை வாய்ப்பெல்லாம் நீங்க மிக எளிமையான முறை இணையதளத்துல பார்க்கலாம். இப்போ நான் இணையதளத்தை உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன். இதெல்லாம் கரண்ட்ல இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ். இந்த இன்டர்வியூ கால்ஸ் எல்லாம் நீங்க பாக்குறதுக்கு நம்மளோட இணையதளத்தை பார்க்கலாம். இணையதளத்தை பார்க்கறது மட்டும் இல்லாம நம்மளோட வெப்சைட்டையும் பார்க்கலாம். நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணலாம். நிறைய பேர் வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல GVS jobs mobile app கொடுத்தீங்கன்னா இத்தனை தகவலும் மொபைல் ஆப்லையும் பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸை டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு hotel TRG classic office assistant male கேக்குறாங்க. சந்தப்பேட்டை பகுதி, தங்குற இடத்தோட 22,000 சம்பளம். சம்பளத்துல என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்கிறது உங்க கைபேசில இருந்தே பாத்துக்கலாம். மொபைல் ஆப்லயும் இணையதளத்திலையும் www.gvsjobs.ind.in இணையதளம். மொபைல் ஆப் வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல GVS Jobs கொடுத்தீங்கன்னா வந்துடும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.